வணக்கம். நண்டை ராசி சின்னமாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்டு வந்து ஒரு நீர்வாழ் உயிரினம். அது எப்படி தன்னோட எல்லைக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா ஆக்ரோஷமாக தன்னை பாதுகாத்துக்குதோ அதுபோல தான் நம்மளுடைய கடகராசி அன்பர்களும் அவங்களுடைய எல்லைக்குள்ளே யாராவது நெருங்கி வந்தாங்க அப்படின்னா தாக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. இந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விருச்சிகம் மீனத்தை போல் நீர் ராசி, எப்பவுமே உணர்ச்சிகரமானவங்க, கற்பனை சிந்தனை அதிகமுடையவங்க. இவங்களுக்கு கருணை மிக்க இதயம் இருக்கும். மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப கனிவாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. சக மனிதர்கள் யாராவது கஷ்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா ஓடி போய் உய உதவுவதிலையும் இவங்க பெரும்பாலும் எப்பவும் தயங்க மாட்டாங்க. இந்த கடகராசி அன்பர்களை தாய் உள்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தாய்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா தாய் எப்படி தன்னுடைய குழந்தைகளுக்கு அரவணைப்பாக செயல்படுவாங்களோ அதே போல் தான் இந்த கடகராசி அன்பர்களும் பெரும்பாலும் அரவணைப்பாக அன்பாகவும் செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் ராகுவும், லாபஸ்தானத்தில் குருவும், அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே இருக்குது. இதனால் எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்களையும் நிறைய இன்னல்களையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது அப்பா அம்மா தாய் வழி உறவுகள் வகையிலையோ அல்லது தந்தை வகை வழி உறவுகளில் இருந்த சொத்தோ வருவதை பெரும்பாலும் நீங்கள் தன்னுடைய சொத்தாக எப்பயும் நினைக்க மாட்டீங்க. நீங்கள் உழைச்சி எதை கஷ்டப்பட்டு வாங்குறீங்களோ அதை தான் தன்னுடையது தனக்கானது அப்படின்னு நினைக்கக்கூடியங்க இந்த கடகராசி அன்பர்கள். அவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பார்த்த கடகராசி அன்பர்கிட்ட இந்த மாதிரி குணங்கள் இருந்தால் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு தெரிவிங்க, இல்லை அப்படின்னா நோன்னு தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் மிகச் சிறப்பான காரியங்களை நடத்தக்கூடியங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே மனதில் தேங்கி வைத்திருந்த ஒரு திட்டங்களை கூட இந்த டைமு நீங்கள் செயல்படுத்த முயற்சி செய்வீங்க. அது ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப கவலையாக இருந்திருப்பீங்க, இது நடக்கவே இல்லையே, இது இனிமேலாவது இதில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு கூட ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப நாளாக கவலையாக இருந்திருப்பீங்க.
அந்த கவலை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. இல்லை நீண்ட நாட்களாக உங்களுடைய மனதை உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு கூட இந்த வாரத்தில் விடை கிடைத்து மன நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இந்த டைமு செயல்படுவாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் புதிதாக ஏதாவது ஒரு முயற்சி செய்யலாம், நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னா முயற்சி பண்ணுவீங்க. அதில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் தாமதம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த தொழிலில் என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க. அதில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாமர்த்தியமாக எல்லாத்தையும் பேசி சமாளிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதங்களை தவிருங்க. அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய துணிச்சலும் உங்களுக்கு இந்த டைம் பரிபூரணமாக கை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய நாட்களாக வருகின்ற பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. குழந்தைகளோட கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முக்கிய முடிவு எடுப்பீங்க. அப்படி முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பங்குதாரர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அவங்க கூட உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. மற்றவர்களுடைய கருத்துக்களை இந்த டைமு ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இந்த டைமு அடுத்தவங்க கிட்ட பகை ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. மற்றவங்க கிட்ட இந்த டைமை பொறுத்த வரையிலும் பகை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா உங்களுடைய கூட்டாளிங்கிட்டே சின்ன சின்ன பகை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத விதமாக சிலருக்கெல்லாம் பணிமாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயம்லாம் ஒன்று ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த காரியம் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பாராத ஒரு காரியம் கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு இந்த டைமு கை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை கூட இந்த டைமு தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு குதூகலமான சூழ்நிலை காணப்படும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். தகுந்த ஆலோசனை கேட்டு நீங்கள் ஒவ்வொரு முடிவையும் எடுப்பீங்க. அப்படி முடிவு எடுக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு.
அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மன் கோவிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் வருமானத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இதுவரை உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கும். மனைவி வழியிலையோ அல்லது உறவுகள் வகையிலையோ இதை என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கும். மனக்குழப்பமும் இருந்திருக்கும். அந்த மனக்குழப்பம் சங்கடம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைமு நீங்கள் வரன் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களை தேடி வரும். கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று தடைப்பட்ட வேலை இன்று நடக்கும் அப்படிங்கிற போல வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. இதுநாள் வரையிலும் தடை ஏற்பட்டிருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வேகத்துடன் விவேகமும் இருந்தது அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த நெருக்கடிகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி ராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த சு சின்ன சின்ன கோபங்கள், மனஸ்தாபங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வா வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான டைமில் உங்களுக்கு பணம் வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கடனை வாங்கியிருப்பீங்க, அதை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கடனை கூட இந்த வாரத்தில் நீங்கள் அடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. பணிபுரியும் இடத்துலையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையப்போகுது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், எந்த ஒரு தடையும் வராது. நீங்கள் வாங்குவதற்கான யோகம் பரிபூரணமாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு புதன், சுக்கிரன், கேது, குரு இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.